ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் புளி ஊற்றி ஒரே மாதிரி மீன் குழம்பு வச்சு வச்சு உங்களுக்கு போர் அடிக்குதா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கானதான். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, வாழை மீன் தித்திப்பு அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி கொஞ்சமாக பூண்டு போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா இப்போ ஒரு வெள்ளை குருமா நாம் வச்சா எப்படி இருக்குமோ அது போல தான் இருக்கும். எந்த மீனும் இந்த மாதிரி வைக்க முடியாது, இந்த வாழை மீனில் மட்டும்தான் இப்படி வைக்க முடியும். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் 5-6 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. நான் வந்து 6 மிளகா பக்கத்தில் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய், துருவன தேங்காய் கொஞ்சம் ஒரு 1/4 மூடி போட்டுக்குங்க, ரொம்ப அதிகம் வேண்டாம். அதையும் போட்டு வதக்குங்க. இது என்னோடய ஸ்டைலில் நான் வந்து தித்திப்பு செய்ய போகிறேன். எங்கள் பாட்டி இப்படி தான் செய்வாங்க. இது அந்த காலத்துலேருந்து புளி வயசானவங்களுக்கெல்லாம் அந்த புளியெல்லாம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வைப்பாங்க. கொஞ்சமாக சோம்பும் 4-5 முந்திரியும் ஒரு பட்டை ஒரு லவங்கம் மட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் கடாயை வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம்லாம் ஒரு அரை, ஒரு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இது வந்து புளி அதிகம், புளியே ஊற்றாமல் செய்கிறதுனால நான் தக்காளி வந்து நான் லாஸ்ட்டாக தான் போடுறேன். தக்காளியெல்லாம் போடக்கூடாது. நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்காகவும் லேசாக புளிப்பு இருக்கட்டுங்கிறதுக்காக நான் தக்காளி லாஸ்ட்டாக சேர்க்க போகிறேன். இப்போ வந்து பூண்டு பல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதெல்லாம் போட்டு நம்ம தேவையான தண்ணி மட்டும் ஒன்று, ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. இந்த குழம்பு அப்புறம் நல்லா இருக்காது. வாழை மீன் தித்திப்புன்னு சொன்னிங்கன்னா அது அவ்வளோ இனிப்பாக இருக்கும் குழம்பு. அந்த மீனுக்கும் அந்த கிரேவிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, நானுக்கு, எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் இதுக்கு பார்த்தீங்கன்னா கலர் வந்து மஞ்சளாக தான் இருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நாம் வந்து ஒரு தக்காளி போட்டுக்க போகிறோம். நான் வந்து மேலோட அப்படியே ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும் அந்த தக்காளியை நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா புளி இறங்கியும் இறங்காமல் இருக்கணும். ரொம்பவே புளி இல்லைனாலும் அது ஒரு மாதிரி லேசான புளிப்பு இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் லாஸ்ட்டாக கட் பண்ணி போட்டேன். அது போட்டு அந்த கொதி வந்ததுமே அது கொஞ்சமாக இறங்கியிருக்கும். அது டேஸ்ட் நல்லா பிரமாதமாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுண்டி வத்துருச்சு. இப்போ இந்த டேஜில் வந்து தக்காளி போட்டுக்கிட்டேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போடும்போது நமக்கு அது அதிகமாக புளிப்பும் கொடுக்காது, தக்காளி கரையவும் கரையாது, அப்படியே இருக்கும் முழுசு முழுசாக. இப்போ வந்து இந்த வாழை மீன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த வாழை மீன் பார்த்திங்கன்னா அப்படி பிஸ்கட் மாதிரியே இருக்கும், முள் இருக்காது. சின்னவங்க முதல் பெரியவங்க வரை இந்த வந்து வாழை மீன் தித்திப்பு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கொடுத்தீங்கன்னா இந்த குழம்பு வந்து ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து காரம் புளிப்பு எல்லாமே கம்மியாக இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா நம்ம வெள்ளை குருமா நம்ம வைக்கும்போது என்ன ஒரு டேஸ்ட் கொடுக்குதோ அதே போல் இருக்கும். ஆனால் மீன் ஃப்ளேவர் இருக்கும். இந்த மீனில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டிஷ் செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் பிரமாதமாகவும் இருக்கும். அந்த மீன் கரையவே கரையாது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த வாழை மீன் தித்திப்பு செஞ்சிடலாம். வேறு எந்த ஒரு புளி ஊற்றி எப்பவும் வச்சு உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ருசியும் அருமையாக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், மீனும் நல்லா பிஸ்கட் மாதிரி இருக்கும். இந்த மீனில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ எப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.